வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? யாமினி புரண்டாள். தூக்கம் வருவேனா என்றது. வழக்கமான இடத்தில் படுக்காததுதான் காரணம் போலும். அவளுடைய ரூமை வந்த விருந்தாளிக்கு அப்பா தாராளமாக ஒதுக்கி வைத்து விட்டார். அவளை ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அவள் அவுட் ஹவுஸில் ரூமை காட்டியிருப்பாள். வருகிறவர்கள் தங்குவதற்கென்று சிறிய அறை ஒன்று என்ன, மூன்று உபயோகமில்லாமல் இருந்தன. அது போதாதா வந்தவனுக்கு? தொந்தரவில்லாமல் ஒதுக்குப்புறமாகவும் இருக்கும். வந்தவன் சாதாரண மாணவன் அல்ல. அவனை அவுட் ஹவுஸில் வைப்பது கௌரவ குறைவாக இருக்கும் என்பது நடன சபாபதியின் எண்ணம். யாமினியின் அறைதான் பளிச்சென்று சுத்தமாகவும் அலங்காரமாகவும் அழகாகவும் இருக்கிறதாம். இந்த துரைக்காகத்தான் அவள் தன் ரூமை அப்படி வைத்திருந்தாளா என்ன? கோபமாக இருந்தாலும் வாயை திறக்கவில்லை. இன்றைக்கு அவள் படுத்திருந்தது பகவத்கீதாவின் அறையில். பகவத்கீதாவுக்கு கொஞ்சம் ஓவிய மோகம் உண்டு. மிக சாதாரணமாக அவள் வரைந்திருந்த படங்களுக்கெல்லாம் அழகாக சட்டமிட்டு தன் அறையில் மாட்டிக்கொண்டிருந்தாள். விடிந்தால் பரீட்சை, அதுவும் இல்லாமல் சமையல் வேலையும் செய்ய வேண்டியிருக்கும். இப்போதே சென்னையிலிருந்து தெரிந்தவர்கள் மூலமாக சமையல்காரி வரவழைத்தால் தான் நல்லது என்று எண்ணிக்கொண்ட யாமினிக்கு எஸ்பிளனேட்டில் வாத்தியக்கடை வைத்திருக்கும் மூர்த்தியின் ஞாபகம் வந்தது. இரு தினங்களுக்கு முன் அப்பாவை அவன் லேக்கிலிருந்து பொறுப்பாக கூட்டி வந்ததும், எது வேண்டுமானாலும் செய்கிறேன் அம்மா, சொல்லி அனுப்புங்கள் என்று சொன்னதும் நினைவுக்கு வந்தது. வந்தாரே வீணைக்காரர், ஏதோ அரை மணி வாசித்தோம், கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு போய் சேர்ந்தோம் என்று இல்லாமல் அப்பா சொன்னவுடன் இங்கேயே கேம்ப் போட்டு விட்டாரே. ச்சே, பெரிய மேதையாக இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி வேறு ஒருத்தர் வீட்டில் போய் தங்கினால் அவர்களுக்கு என்ன அசௌகரியம் ஏற்படுமோ என்று என்ன தோன்றாதோ? இந்த எண்ணத்துடனேயே அவள் கண்களை மூடினாள். மலர்ந்த பூ ஒன்று மீண்டும் அரும்பாக ஆனது போல் மெதுவே தூங்கி போனாள். விடிகாலை. பகவத்கீதா படுத்திருந்த கட்டில் காலியாக இருந்தது. தனக்கு முன்னதாக தங்கை எழுந்து கொண்டது யாமினிக்கு வியப்பாக இருந்தது. சாதாரணமாக அவள் ஆறரை மணிக்கு எழுந்திருந்தாலே அதிகம். கொஞ்ச நாளாக சுறுசுறுப்பாகத்தான் இருக்கிறாள். அருகில் இருந்த தண்ணீர் ஜாடியிலிருந்து சிறிது நீர் மொண்டு கண்களை துடைத்து கொண்டாள். சில் என்ற கரம் அவள் முதுகை தொட்டது. எதிர்பாராத அந்த ஸ்பரிசத்தால் அவள் முதுகு ஏழெட்டு நெளி நெளிந்து விட்டது. அவளது தங்கைதான். பயந்துட்டியாக்கா என்றாள் அவள். பயப்படவில்லை, செத்து போய்விட்டேன். உனக்கு எத்தனை தரம் சொல்லுகிறது, இந்த மாதிரி உன் ஜில் கையை என் மேல் கொண்டு வந்து வைக்காதே என்று. நடுங்கி போய்விட்டேன் அப்படியே. ஆமாம், இவ்வளவு சீக்கிரமாக எதற்கு எழுந்து கொண்டு விட்டாய்? அரட்டை அடித்து நான் படிப்பதை கெடுக்கவா? நான் ஏன் உன் படிப்பை கெடுக்கிறேன்? என் விசாரம் எனக்கு. டீ போடுவது எப்படி என்பதை கொஞ்சம் சுறுசுறுப்பாக எனக்கு விளக்கிச் சொல். நான் போய் டீ தயாரிக்க வேண்டும். டீக்கு என்ன இவ்வளவு அவசரம்? ஆறு மணிக்கு நான் போடுகிறேன். ஓ, அக்கா பரீட்சைக்கு படிக்கிறாளே, நாம் அந்த காரியத்தை செய்யலாம் என்றா?
உனக்கு இவ்வளவு தூரம் என் மேல் கரிசனம் வந்துவிட்டதா? ஆறு மணி டீயை நீ வழக்கம் போல போடு. நான் இப்போது ஐந்து மணி டீ போட்டாக வேண்டும். யாமினி புத்தகத்தை மூடி வைத்தாள். அதென்ன ஐந்து மணி டீ? பகவத்கீதா மேஜை மீது பாதி உட்கார்ந்தவாறே, நம்ம வீணை சார் இருக்கிறாரே, அவருக்காக இந்த டீ தெரிகிறதா? அவர் ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து விடுவாராம் சாதகம் செய்ய. குளித்தவுடன் டீ சாப்பிடும் பழக்கமாம். அப்பா என்னிடம் ராத்திரியே பொறுப்பை ஒப்படைத்து விட்டார். நீ பரீட்சைக்கு படிப்பவளாம், உன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று டீ போட தெரியாத எனக்கு கட்டளை போட்டு விட்டார். மோவாயில் இருந்த கையை யாமினி எடுத்தாள். இப்படியெல்லாம் வேறு வழக்கமா என்று எண்ணிக்கொண்டவள், பாலுக்கு இந்த விடிகாலையில் எங்கே போவது என்றாள். அப்பா செங்குப்தாவிடம் சொல்லி மூன்றாவது பங்களா சட்டர்ஜி வீட்டிலிருந்து பால் வருவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ஒரு கப் டீக்கு எவ்வளவு தேயிலை போடுவது, பால் எவ்வளவு, சர்க்கரை எத்தனை ஸ்பூன், டீ வடிகட்டி எங்க மாட்டியிருக்கிறது, கொஞ்சம் அதை தேடி கொடுத்துவிட்டு மீதி விஷயங்களையும் சொல்லிவிட்டால் அப்புறம் நான் உன்னை தொந்தரவுப்படுத்தவே மாட்டேன். மூடின புத்தகத்தை தள்ளி வைத்தாள் யாமினி. எழுந்தாள். சரி, நீ சிரமப்பட வேண்டாம். உன்னிடம் நான் கால் மணி விளக்கி பிறகு நீ அரை மணி கழித்து வந்து முக்கால் மணி நேரத்துக்கு சந்தேகம் கேட்பதை விட நானே பத்து நிமிடத்தில் தயாரித்து விடுகிறேன் என்றாள். மகளே, உன் சமர்த்து என்று அக்காவை பின்புறமாக தோளை கட்டிக்கொண்டு நன்றி தெரிவித்தாள் பகவத்கீதா. யாமினி ஸ்டவ்வை மூட்டினாள். தண்ணீரை வைத்தாள். அது சூடேற சூடேற முத்து முத்தாக சிறு குமிழ்கள் கிளம்பின. மாடியிலிருந்து மிக லேசாக வீணையின் நாதம் கேட்டது. வாசிக்க ஆரம்பித்து விட்டார் போலிருக்கிறது என்ற பகவத்கீதா, ஏ தண்ணி, சீக்கிரம் கொதி என்றாள். யாமினியின் கவனம் அந்த விடிகாலையின் அமைதியில் கள்ளங்கபடமில்லாத குழந்தையைப் போல் தவழ்ந்து வந்த இனிய நாதத்தில் தன்னையும் அறியாமல் லயித்திருந்தது. ஏன் அக்கா, அந்த வீணைக்காரர் எத்தனை நாளைக்கு நம் வீட்டிலே இருப்பார் என்றாள் பகவத்கீதா. எனக்கு என்ன தெரியும், நீ அந்த இடுக்கியை எடு என்றாள் யாமினி. இடுக்கியா, எங்கே இருக்கு என்று பகவத்கீதா சுற்றி சுற்றி தேடினாள். நீ தேடுவதற்குள் என்றவாறு யாமினி வெந்நீரை தம் முந்தானையால் இறக்கினாள். அது எப்படியோ கொஞ்சம் பிடி நழுவியது. சுள்ளென்று வெந்நீர் யாமினியின் கையை சுட்டதும் பிடிப்பை விட்டுவிட்டாள். அடுத்த கணம் ஆ என்று அவள் காலை பிடித்து கொண்டாள். சென்ற வேதனை மிகுதியோடு உட்கார்ந்து விட்டாள். அடடா, என்னக்கா இது என்று பகவத்கீதா பதறியவளாக அக்காவின் காலில் வேகமாக ஊதினாள். யாமினிக்கு காலில் எரிச்சலும் வலியும் தாங்கவில்லை. கண்ணுக்கெதிரில் பாதத்தில் சதை கொப்பளித்து புடைத்து விட்டது. ஐயோ, என்னத்தை தடவுது, தேன் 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 இங்கே என்று தடுமாறினாள் தங்கை. சென்றாள் யாமினி பல்லை கடித்து கொண்டு. ஆர்ப்பாட்டம் பண்ணாத, அப்பா வந்துடுவார். அந்த விசிறியால் கொஞ்சம் விசிறி. என் அறையில் எங்கேயோ ஆயின்மெண்ட் இருந்தது, அதை எடுத்து வா, பதறாத.
நாகமணியின் அறையில் போய் சிக்கிக் கொண்டதே மருந்து என்று நினைத்தபடி பகவத்கீதா சென்றாள். உள்ளிருந்து வீணையின் நாதம் வந்து கொண்டிருந்தது. தட்டினால் தொந்தரவாக இருக்கும் என்று பகவத்கீதாவுக்கு தெரியும். ஆனால் இந்த நெருக்கடியான நிலையில் காத்திருக்க முடியுமா? லேசாக கதவை தட்டினாள். கதவு திறக்கப்படவில்லை. மீண்டும் சற்று உரக்க தட்டினாள். நாதம் நின்றது. கதவை திறந்த நாகமணி பகவத்கீதா பதட்டத்துடன் நிற்பதை பார்த்து, என்ன என்ன சமாச்சாரம் என்றான். ப்ளீஸ் உங்கள் ரூமுக்குள் வர வேண்டும். அக்கா காலில் வெந்நீர் கொட்டி கொண்டு, அதான் ஆயின்மெண்ட் இங்கே என்று நாலா பக்கங்களிலும் தேடத் தொடங்கினாள். நாகமணி துணுக்குற்றவனாக, என்னது, உங்க அக்கா காலில் வெந்நீர் கொட்டி கொண்டு விட்டாளா? அடடே, ஏன் என்றவன், மருந்து சமயத்துக்கு கிடைக்காது, கொஞ்சம் இங்க தடவு, சீக்கிரம் போ, இதோ பேனா என்று பேனாவை எடுத்து தந்தான் அவளிடம். பகவத்கீதா ஏதோ ஒரு வைத்தியம் சமயத்துக்கு கிடைத்ததே என்று பேனாவுடன் கீழே ஓடினாள். இங்கு எரிச்சல் யாமினிக்கு தாளவில்லை. அப்பாவுக்கு தெரிந்துவிட்டால் அவர் வருத்தப்படுவார் என்ற பதைப்பு வேறு. தங்கை இப்படி அசடு மாதிரி குடுகுடுவென்று மாடியில் வீணைக்காரனிடம் சொல்லிவிட்டு வந்துவிட்டாளே, எப்படியும் அப்பாவிடம் அவர் விசாரிப்பார். காலில் கொட்டிக்கொண்ட இங்கோ போட்டுக்கொண்ட கட்டோ தெரியாதபடி தழைய தழைய உடுத்துக்கொண்டு யாமினி மாடிக்கு டீ கோப்பையுடன் ஏறினாள். அப்போதுதான் நாகமணி மீண்டும் வாசிக்க தொடங்கியிருந்தான். கதவை ஒற்றை தட்டாக யாமினி தட்டினாள். சடக்கென்று சற்று கோபப்பட்டது போல தாழ்பாள் விலகியது. ஆனால் யாமினியின் முகத்தை பார்த்ததும் நாகமணியின் கோபம் அனுதாபமாக மாறியது. அட, உன் காலில் வெந்நீர் கொட்டிவிட்டதாமே என்றான். யாமினிக்கு கூச்சமாக இருந்தது. அவன் ஏதாவது முரட்டுத்தனமாக பேசியிருந்தால் அவள் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டாள். அவன் குரலில் இருந்த கனிவும் விபத்துக்குள்ளான காலை பார்ப்பதற்காக அவன் கண்கள் அவளது பாதங்களை நோக்கியதும் அவளுக்கு கூச்சத்தை தந்தன. டீயை ஸ்டூல் மீது வைத்தவள், ஒன்றுமில்லை, லேசாக சிறிது பட்டுவிட்டது என்றாள். அவன் டீ கோப்பையை எடுத்துக்கொள்ளவில்லை. உன் அப்பா எதற்காக உங்களுக்கெல்லாம் இப்படி சிரமம் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவரிடம் ஐந்து மணிக்கு டீ வேண்டும் என்று கேட்கவே இல்லை. என் பழக்க வழக்கம் என்ன ஏது என்று கேட்டுக்கொண்டிருந்தார். நான் லாட்ஜில் என்ன செய்வேனோ அதை சொன்னேன். அதற்காக அவர் உங்களை எல்லாம் இப்படி. அவன் இவ்வளவு இதமாக பேசியது அவளுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. ஆசாமி கெட்டிக்காரன், காக்கா பிடிக்கவும் தெரிந்திருக்கிறது என்று எண்ணிக்கொண்டவள், இதில் ஒரு சிரமமும் இல்லை என்று சொல்லிவிட்டு, என் காலில் வெந்நீர் பட்ட செய்தி அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், மிகுந்த வருத்தப்படுவார் என்று சொல்லிவிட்டு படி இறங்கினாள். அறையில் அவள் வைத்திருந்த சரஸ்வதி சிலைக்கு அருகில் அவன் சில செம்பருத்தி பூக்களை அந்த அதிகாலையில் வைத்திருந்தான். ஊதுபத்தியின் மணம் அவள் நாசிக்கு நல்வரவு கூறியது.
செங்குப்தாவிடம் சொல்லி வரவழைத்திருப்பான் போலும். இல்லாவிட்டால் அந்த ஊதுபத்தி அப்பாவின் பூஜை அறையிலிருந்து எப்படி அவனுக்கு கிடைத்திருக்கும்? ஒரு கால் பகவத்கீதா கொண்டு போய் கொடுத்திருக்கலாம். பகவத்கீதாவிடம் ஜாடையாக அதை பற்றி கேட்கப் போக அவள் அப்பாவே கொண்டு போய் கொடுத்தார் என்று தகவல் தந்தாள். அப்பா எழுந்து கொண்டு விட்டாரா? ஓ, குளித்து கொண்டிருக்கிறார். மாடிக்கு போக வேண்டும் இல்லையா? அக்கா, நீ எதற்கும் அப்பாவுக்கு முன்கூட்டியே காப்பியை கொடுத்துவிடு. அவர் தன்னை மறந்து வீணை சார் வாசிப்பதை கேட்டுக்கொண்டே மாடியில் இருந்து விடுவார். தங்கை சொல்வது சரி என்று பட்டது. காப்பி மட்டுமல்ல, டிபனும் சீக்கிரம் தயாரித்துவிட நினைத்தாள். அவளுக்கு கல்லூரி இருக்கிறதே. யாமினி காப்பி கோப்பையும் கையுமாக அப்பாவை தேடி ஹாலுக்கு வந்தாள். அவர் அங்கே பத்திரிகை வாசித்துக் கொண்டிருப்பார் என்று எதிர்பார்த்து வந்தால் அவரை காணோம். பகவத்கீதாவை யாமினி கேட்டாள். காப்பி ஆறி போறது, அப்பா எங்கே? மாடிக்கு போய்விட்டாரா வீணை கேட்பதற்கு? தங்கையின் குரல் தாழ்ந்தது. மாடிக்கு போகவில்லை, மாடியிலிருந்து இறங்கி வெளியே போய்விட்டார். வெளியே என்றால் காம்பவுண்டுக்கு வெளியிலேயே. என்னது, ஏன் போய்விட்டார்? நானும் கூட வருவதாக சொன்னேன். வேண்டாமா, சும்மாதான் போகிறேன். என் உடம்புக்கு ஒன்றுமில்லை, மயக்க மயக்கமெல்லாம் போட்டு விழமாட்டேன். மாடியில் வீணை சார் சாதகம் பண்ணுகிறார். அவர் பண்ணி முடிகிற வரை யாரும் அங்கு வர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். நீயும் அக்காவும் கூட போய் தொந்தரவு கொடுத்து விடாதீர்கள் என்றார். யாமினி கொதித்து போய்விட்டாள். என்ன இது படு அக்கிரமமாக இருக்கிறது. வீணை நன்றாக வாசிக்க வருகிறது என்றால் அதற்கு இவ்வளவு திமிர் ஓட வேண்டுமா உடம்பில்? இவனை கேட்பதற்கு இந்த பங்களாவில் ஆள் இல்லையா? பகவத்கீதா சிரித்தாள். கட்டாயம் யோஜனை பண்ண வேண்டிய விஷயம்தான் அக்கா. இந்த விஷயம் ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் வீட்டு நிர்வாகம், கம்பெனி விவகாரங்கள், அது இது எல்லாவற்றையும் கவனிக்கத்தான் வேண்டும். அதற்காகத்தான் யோஜனை பண்ணி போன வாரம் ஒரு காரியம் செய்தேன். நீ திட்டினாலும் பரவாயில்லை என்று துணிந்து அதை செய்திருக்கிறேன் என்று கூறிய பகவத்கீதா தான் மறைத்து வைத்திருந்த செய்தித்தாள் ஒன்றை யாமினிக்கு காட்டினாள். சிவப்பு பென்சிலால் கோடு போட்டு இருந்தது ஒரு எட்டு வரி விளம்பரம். மணமகன் தேவை. அழகும் கல்லூரி படிப்பும் நிறைய ஆஸ்தியும் உடைய பணக்கார பெண்ணுக்கு மணமகன் தேவை. யாமினிக்கு அதை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டது. இந்த மாதிரியான அதிக பிரசங்கித்தனம் உனக்கு எதற்கு? யாரை கேட்டுக்கொண்டு கொடுத்தாய்? உன் மனசில் உனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணமா? அவள் பேச்சு தடைப்பட்டது. வாசலில் ஒரு டாக்ஸி வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு வாலிபன் ட்ரிம்மாக இறங்கினான். கோபித்துக் கொள்ளாதே அக்கா, யாரோ வருகிறார்கள் போல் இருக்கிறது, பார்த்துவிட்டு வந்து என் கட்சியை சொல்லுகிறேன் என்று பகவத்கீதா நழுவ பார்த்தாள். யாமினியின் குரல் இவ்வளவு கடுகடுத்து அவள் கேட்டதில்லை. பகவத், யார் வந்திருந்தாலும் கொஞ்ச நேரம் முன்ஹாலில் வெயிட் செய்யட்டும். விசிட்டர்கள் வந்தால் உட்கார நாற்காலிகள் போட்டிருக்கிறது. அதை சாக்கிட்டு நீ நழுவ தேவையில்லை.
தங்கையின் பார்வை படிகளில் ஏறிக்கொண்டிருந்த வாலிபன் மீது சென்றது. அவனது உயரம்தான் முதலில் பளிச்சென்று தெரிந்தது. நமஸ்தே பாபு, உட்காருங்கள் என்று சோபாக்களை துடைத்துக் கொண்டிருந்த செங்குப்தா வந்தவனை உட்காரச் சொன்னது பகவத்கீதாவுக்கும் யாமினிக்கும் கேட்டது. மாடியில் சஹானாவுடன் நாகமணி கொஞ்சிக் கொண்டிருந்தான். அக்கா ப்ளீஸ் ஒரு நிமிடம், அந்த ஆளுக்கு நான் போய் பதில் சொல்லிவிட்டு வருகிறேன் என்றாள் தங்கை. நீ முதல்ல இதுக்கு பதிலை சொல், அந்த ஆள் கொஞ்சம் காத்திருப்பதால் தப்பில்லை. பகவத்கீதா சோபாவில் தொப்பென்று உட்கார்ந்தாள். பிறகு சிரித்தாள். அக்கா, இந்த விஷயத்தில் நீ கோபப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. இந்த மாதிரி விளம்பரம் கொடுப்பது நம் கௌரவத்துக்கு குறைவு என்பது உன் புத்திக்கு தெரிய வேண்டாமா? முதலில் எனக்கு கல்யாண எண்ணமே இப்போது இல்லை. நீ எதற்காக விளம்பரம் கொடுத்தாய்? அப்பாவை மதிக்கிறவர்கள் இந்த விளம்பரத்தை பார்த்தால் அவர் என்னவோ ஆண்டியாகிவிட்டார், பெண்ணை கல்யாணம் செய்து கொடுக்க விளம்பரம் போடும்படி வந்துவிட்டது போலும், அல்லது சொத்து இருந்தாலும் பெண் விவகாரத்தில் ஏதோ ஊழல் போலிருக்கிறது, இல்லாவிட்டால் லட்சாதிபதியான அவர் இப்படி ஏன் மாப்பிள்ளைக்காக மார்க்கெட்டுக்கு வருகிறார் என்று பேச மாட்டார்களா? நம் வீட்டில் யாருக்காவது இப்படி பேப்பர் கல்யாணம் நடந்திருக்கிறதா? யோசித்துப்பார். எனக்கு நினைக்க நினைக்க ஆறவில்லை. தன் சமாதானத்தை தங்கு தடையின்றி சமர்ப்பித்தாள் தங்கை. சற்று நேரம் யாமினி பேசவில்லை. அவளுக்கு கோபம் குமுறியது. உன்னோடு நான் இனிமேல் பேசப்போவதில்லை. இரண்டு நாள் பேசாமல் இருக்கிறேன், அதுதான் உனக்கு தண்டனை. பகவத்கீதா பதறிவிட்டாள். யாமினி சொல்லிவிட்டாள் என்றால் சில சமயம் பிடிவாதமாக அப்படியே செய்தும் காட்டிவிடுவாள். மோவாயை பிடித்து பகவத்கீதா, அக்கா அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ். தொண்டை கனைப்பு கேட்டது. வாசல் ஹாலில் காத்திருந்த வாலிபரிடமிருந்துதான் அந்த கனைப்பு சத்தம் வந்தது. அவன் ஒருவன் வந்து காத்திருப்பதை பற்றி அடியோடு உள்ளே இருப்பவர்கள் மறந்து விட்டார்களா? இதோ ஒரு நிமிடம் என்ற பகவத்கீதா அக்கா கோபித்தாலும் பரவாயில்லை என்று வெளி ஹாலுக்கு வந்தாள். உட்கார்ந்திருந்த கருப்பு சூட் வாலிபன் நாற்காலியிலிருந்து எழுந்தான். நமஸ்தே என்றான் கை கூப்பி. பகவத்கீதா பதிலுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு தோரணையாக எஸ் என்ன என்றவள், அப்பாவை பார்க்க வேண்டுமா? எது விஷயமாக? அவர் ஊரிலே இல்லை. வருவதற்கு முன் டெலிஃபோன் செய்துவிட்டு வருவது நல்லது, வேறொன்றும் இல்லையே என்றாள். அப்பா உடம்பு சரியில்லாமல் போனது தொடங்கி அவரை பார்க்க வருகிறவர்களுக்கு அநேகமாக இந்த பதில்தான். அப்படியே செய்கிறேன் என்றவன், தங்கள் அப்பா அப்படி ஒரு கால் இன்று அல்லது நாளை வந்துவிட்டாரானால் சம்பத்குமார் என்பவன் ராஞ்சியிலிருந்து வந்து போனதாக சொல்லுங்கள் என்றான். குப்பென்று வியர்த்தது பகவத்கீதாவுக்கு. நீங்கள் வந்து தடுமாறி போனாள். நீங்கள் உங்கள் பெயர் என்ன? சம்பத்குமாரா? ஓ, நீங்கள் ராஞ்சியிலிருந்து வருகிறீர்களா? ஓஹோ, ஆமாம் ஆமாம், அப்பா கூட சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த சம்பத்குமார் நீங்கள்தானா?
பகவத்கீதாவின் மனத்தில் இத்தனை பதட்டத்தில் மகிழ்ச்சியும் ஒருபுறம் துள்ளியது. சம்பத்குமாரை வியப்புடன் பார்த்தாள். அவனது லட்சணமான முகமும் கொஞ்சம் கூட கசங்காத சூட்டும் கிராப்பின் ஒவ்வொரு ரோமமும் மிக கவனமாக பராமரிக்கப்படுவது போல் தலையில் அது படிந்திருந்த அழகும் அக்காவுக்கு மிகவும் பொருத்தமானவன்தான். அவனது பெயர் மட்டுமல்ல, அவன் ராஞ்சி ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸில் காஸ்ட் அக்கௌண்டண்டாக மாதம் கை நிறைய சம்பளம் வாங்குபவன் என்பதும் வயது இருபத்தைந்து என்பதும் கூட பகவத்கீதாவுக்கு நன்றாக தெரியும். இப்படியா திடுமென்று வந்து நிற்பது முன்னறிவிப்பு இல்லாமல்? இன்னும் அவள் அப்பாவிடம் இது விஷயம் சொல்லவே இல்லை. இப்போதுதான் சமயம் கிடைத்ததென்று அக்காவிடம் சொல்லி நன்றாக இருந்தவளை எரிமலையாக்கி சோபாவில் உட்கார்த்தி வைத்திருக்கிறாள். அப்பாவிடம் பக்குவமாக இது விஷயத்தை சொல்லி அப்பா மூலமாக அக்காவை இணங்கச் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் கண்ணெதிரில் காலங்காலையில் பையன் அழகாக நலுங்காமல் வந்து இறங்கிவிட்டானே, பெண்ணை பார்த்து விட்டு போக. அப்பா நிச்சயம் அதிர்ச்சிதான் அடைவார். வந்தவனின் கோட்டு பையிலிருந்து லேசாக எட்டி பார்த்தது ஒரு கடிதம். பகவத்கீதா எழுதிய கடிதம்தான் அது. ஆனால் நடன சபாபதி லெட்டர் ஹெட்டில் எழுதியிருந்தாள். அப்பாவின் லெட்டர் ஹெட்டை எப்போது உபயோகப்படுத்துவது என்று தீர்மானித்தாளோ அப்போதே கடிதத்துக்கு கீழே நடன சபாபதி என்று கையெழுத்து போடவும் தீர்மானித்து விட்டாள். இல்லாவிட்டால் அது அசிங்கம் இல்லையா? நான் தான் மணப்பெண்ணின் தங்கை, என் அக்காவுக்கு கல்யாண விஷயமாக நான் தான் விளம்பரம் கொடுத்தேன் என்றா எழுதுவது? பகவத்கீதாவின் குரல் குழைந்தது, வறண்டது. வந்திருக்கிறவனை அக்காவுக்கு அறிமுகம் செய்து வைப்பது என்பதை தற்போதுள்ள சூழ்நிலையில் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவ்வளவு தொலைவிலிருந்து வந்தவனை எப்படி உடனே திருப்பி அனுப்புவது? என்ன சமாதானம் சொல்லுவது? எதையாவது சொல்லி அனுப்பித்தான் ஆக வேண்டும். அடடா என்றாள் பகவத்கீதா. நீங்கள் இப்படி முன்னறிவிப்பில்லாமல் வருவீர்கள் என்று அப்பாவுக்கு தெரியாது. அவர் கரக்பூர் போயிருக்கிறார், நேற்றுதான் போனார் என்றாள் தாழ்ந்த குரலில். அக்காவின் காதில் தான் சொல்லும் போய் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக தாழ்வான குரலில் பேசினாள். பரவாயில்லை, முன்னறிவிப்பின்றி திடீரென்று வந்தது என் தவறுதான். எனக்கு இங்கு வேறு வேலை ஒன்று இருந்தது. டெலிஃபோனாவது நான் செய்திருக்கலாம். உங்களுக்கு சிரமம் கொடுத்து விட்டேன் என்றான். அவன் குரலில் தென்பட்டது தோய்ந்த பண்பாடா அல்லது செயற்கையாக வரவழைத்து கொண்ட பண்பாடா என்பது பகவத்கீதாவுக்கு தெரியவில்லை. சீக்கிரம் ஆளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவள் நினைத்து, கட்டாயமாக நீங்கள் அடுத்த வாரம் இதே தினம் வாருங்கள், அப்பா இருப்பார் என்று சொல்லி வாய் மூடி இருக்க மாட்டாள். காம்பவுண்டு கதவருகே நடன சபாபதியின் உருவம் தென்பட்டது. இது என்னடா இது, வசமாக மாட்டிக்கொண்டோமே என்று பகவத்கீதா பதறிப்போனாள். பதற்றத்துடன் வந்து, நீங்கள் அதோ அப்பாவே வந்துவிட்டார், ஊருக்கு போகவில்லை போலிருக்கிறது, சாரி என்று தடுமாறினாள். சம்பத்குமாருக்கு ஏன் இந்த பெண் ஊரில் இருக்கிற அப்பாவை இல்லை என்று பொய் சொல்ல வேண்டும் என்று குழப்பமாக இல்லை. சற்று முன் அவன் கேட்ட உரையாடலிலிருந்து அவனுக்கு ஓரளவு விஷயம் புரிந்துவிட்டது. திருமணத்துக்கு அக்கா அவசரப்படவில்லை. தங்கை அவளை அறியாமல் பேப்பரில் விளம்பரம் கொடுத்து விட்டாள் போல் இருக்கிறது.
ஊரில் இருக்கிற அப்பாவை இல்லை என்று சொல்லிவிட்டு அவர் வந்ததும் தடுமாறுவதையும் பார்த்தால் அப்பாவுக்கும் கூட அந்த விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டாள் போல் இருக்கிறது. அவனுக்கு பகவத்கீதா மேல் அனுதாபம் ஏற்பட்டது. நான் இன்னொரு சமயம் வருகிறேன் என்று எழுந்தான். அம்மா அடி என்று நன்றி பெருமூச்சு பகவத்கீதா விடுவதற்குள் நடன சபாபதி அருகே வந்துவிட்டார். கிளம்பிக் கொண்டிருந்த வாலிபனை பார்த்து, யாரை பார்க்க வேண்டுமாம் சாருக்கு என்றார். பகவத்கீதாவின் நாக்கு அவளை காப்பாற்ற தவறவில்லை. இல்லை அப்பா, வந்து இவர். இல்லை இல்லை, அவர் இல்லை, மாடியில் நாகமணி சார், அவரை பார்க்க வந்திருக்கிறவர், அவருடைய சிநேகிதர். ஆமாம், நான் நான் உங்களை பார்க்க வரவில்லை, மாடியில் இருக்கிறாரே அவரை பார்க்க வந்தேன் என்றான் சம்பத்குமார். இதை கேட்டதும் பகவத்கீதாவுக்கு ஏற்பட்ட நிம்மதிக்கு அளவே இல்லை. அவனை நன்றி மிகுந்த கண்களுடன் என்னை காப்பாற்றினீர்களே என்பது போல பார்த்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.